சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
சங்கீதம் 5 அதனுடைய 2வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வேண்டுதலின் சத்தத்தை கேட்கிற தேவன் நம்முடைய ஆண்டவர். நீங்கள் எதற்காக தேவ சமூகத்திலே வேண்டுதல் செய்கிறீர்களோ, யாரை நோக்கி வேண்டுதல் செய்கிறீர்களோ, அவர் உங்களுடைய சத்தத்தை கேட்கிற தகப்பனாயிருக்கிறார். வேண்டுதல் செய்யும் பொழுது அழுது கொண்டே நீங்கள் வேண்டுதல் செய்யலாம், அங்கலாய்ப்போடு கூட நீங்கள் வேண்டுதல் செய்யலாம், ஆண்டவர் மேலே நம்பிக்கையோடு கூட வேண்டுதல் செய்யலாம், விசுவாசத்தோடு வேண்டுதல் செய்யலாம், வசனத்தை பிடித்து கொண்டு வேண்டுதல் செய்யலாம். எப்படி வேண்டுதல் செய்தாலும் இந்த நாளிலும் கூட நாம் வாசித்ததான இந்த வசனத்தின் மூலமாய் உங்களுடைய வேண்டுதலின் சத்தத்தை அவர் கேட்கிற தகப்பனாயிருக்கிறார். கண்பான தேவ பிள்ளைகளே, அநேக காரியங்களுக்காக நீங்கள் வேண்டுதல் செய்கிறீர்களா? உங்களுடைய வேண்டுதலுக்கு இதுவரை பதில் கிடைக்கவில்லையா? உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறவில்லையா? என் வேண்டுதல் நிறைவேறவில்லையே என்று சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? அல்லது புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? அல்லது கவலையோடு கூட இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்ற போகிறார். அழுது கொண்டே வேண்டுதல் செய்த அந்த காரியம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. புலம்பிக் கொண்டே வேண்டுதல் செய்த அந்த காரியம் களிப்பை கொண்டு வரப்போகிறது. துக்கத்தோடே வேண்டுதல் செய்த அந்த காரியம் மகிழ்ச்சியாய் மாறப்போகிறது. எதை குறித்தும் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் வேண்டுதல் செய்த நபர் சர்வ வல்லமையுள்ள தேவன், உங்களுக்காக எதையும் செய்கிற தகப்பன், உங்களோடு கூட உறவாடுகிற பரிசுத்த ஆவியானவர், உங்களுடைய சத்தத்தை கேட்கிறவர், உங்களை புறம்பே தள்ளாத தேவன், உங்களை கைவிடாத தேவன் நிச்சயமாய் உங்களுடைய வேண்டுதலுக்கு பதில் கொடுப்பார். உங்களுடைய வேண்டுதலின்படியே உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்களுடைய வேண்டுதல் என்ன காரணமா இருந்தாலும் அதற்கு ஆண்டவர் பதிலை தருவார், அதை நிறைவேற்றுவார். நீங்கள் மகிழ்ந்திருக்கும்படி உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகள் எதற்காக வேண்டுதல் செய்தார்களோ அந்த வேண்டுதலை கர்த்தர் நிறைவேற்றி ஆண்டவரே அவர்களுக்கு அற்புதம் செய்யும். அந்த புலம்பலை மகிழ்ச்சியாய் மாற்றும், அந்த அழுகையை களிப்பாய் மாற்றும்.
ஆண்டவரே, ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில கடந்து வரட்டும். ஆண்டவருக்கு பிரியமாய், ஆண்டவருக்கு உண்மையாய், ஆண்டவருக்கு பரிசுத்தமாய், சத்தியத்தின்படி நடக்க, வேதத்தை கைக்கொள்ள உதவி செய்யும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய சத்தத்தை கேட்டு அவங்களுக்கு அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.